Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, நலவாரியத்தில் அப்ளை செய்தவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கா இல்லை ரிஜெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்மளே ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைலில் பண்ணாலும் இல்லை சிஸ்டமில் பண்ணாலும் சேம் மெத்தடில் தான் பண்ணணும். நலவாரியம் அப்படிங்கிறத உங்களுடைய ப்ரௌசரில் சர்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் லிங்காக Tamil Nadu Unorganised Workers Welfare Board அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அஃபிஷியல் பேஜஸ் நீங்கள் வந்துடுவீங்க. Application status அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் மொபைல் நம்பர் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு என்டர் கேப்சா கோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கோட் நீங்கள் என்ன கேட்டிருக்காங்களோ, அதாவது letters, capital letter, small letter கொடுத்துருப்பாங்க. அதே சேமாக டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆப்ஷன்ஸ் அப்ளிகேஷன் அப்ரூவ்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். உங்ககிட்ட அப்ளிகேஷன் நம்பர் இல்லை அப்படின்னா ஹோம் பேஜஸ் போயிடுங்க. ஹோம் பேஜஸ் போனீங்கன்னா கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்கன்னா நோ your application number அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது விண்ணப்ப எண்ணை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜஸ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். அதை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக விண்ணப்ப நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும். அடுத்ததாக என்டர் கேப்சான்னு கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்களோ அதே சேம் லெட்டர்ஸ் அண்ட் நம்பரை நீங்கள் கீழே டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய Application status வந்து காமிக்கும். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் வந்துட்டு அப்ரூவ்டுனா அப்ரூவ்டுன்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஒருவேளை அப்ரூவ்டு இல்லாமல் கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா என்ன கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் அப்லோட் அகைன் பண்ணணும். எக்ஸாம்பிளாக டேட் ஆஃப் பர்த் வந்து மிஸ்மேட்சிங்காக இருக்குது, அப்லோட் பண்ணுங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். அகைன் நம்ம அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லாமே கிளியராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஐடியை கிடைச்சிரும். அந்த ஐடியை வச்சு தான் நம்ம லாகின் பண்ணிவிட்டு நம்மளுடைய செல்ஃப் ப்ரொஃபைலை வந்துட்டு மெயின்டைன் பண்ண முடியும். செல்ஃப் ப்ரொஃபைலை எதுக்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நாம் அப்ளை பண்ணக்கூடிய, அதாவது நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலயமா நம்ம வந்து ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ண போகிறோம்னா அந்த லாகின் மூலயமா தான் செல்ஃபாக நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியும். அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.